தன்னுடைய 2 மகன்களால் கைவிடப்பட்ட மூர்த்தி முதியோர் இல்ல பிரம்மாண்டமான வரவேற்பறையில் அமர்ந்து அன்றைய நாளிதழை படித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது புதிய டாடா ஏசி கார் இல்லத்தின் போர்த்திகோவில் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு இளைஞன் இறங்கினான். தொடர்ந்து தலை நரைத்த வயது முதிர்ந்த பெண்மணி இறங்கினாள். வரவேற்பறையில் அமர்ந்திருந்த அனைவரும் தலையை நிமிர்ந்து பார்த்தனர். அவர்கள் மகன் தன் தாயை முதியோர் இல்லத்தில் சேர்க்க வந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டனர். அவர்களை வெளியில் வந்து வரவேற்ற முதியோர் இல்ல மேனேஜர் அங்கிருந்த பணியாளரை அழைத்து வந்தோர் கொண்டு வந்த சூட்கேஸை எடுத்து வர சொல்லி அவர்களை தன் அறைக்கு அழைத்து சென்றார். அனைவரும் அந்த பெண்மணியை ஒரு வினாடி நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் தங்கள் பணியை தொடர ஆரம்பித்தனர். நாளிதழ் படித்துக் கொண்டிருந்தவர்கள் தொடர்ந்து படித்தனர். பேசிக் கொண்டிருந்தவர்கள் தங்கள் பேச்சை தொடர்ந்தனர். அந்த பெண்மணி மூர்த்தியை தாண்டி சென்ற போது அவளை எங்கேயோ பார்த்தது போல் இருந்தது அவருக்கு. அந்த முகம் ரொம்பவும் பரிச்சயமான முகமாக இருந்தது. அவளுடைய நடையும் கூட. மூளையை ரொம்ப கசக்கி யோசித்து பார்த்தார். இங்கே பார்த்திருக்கிறோம் என்று. அதற்குள் மேனேஜர் அறைக்குள் சென்று அவளின் பெயரை பதிவு செய்துவிட்டு அந்த பெண்மணியும் இளைஞனும் வரவேற்பறைக்கு வந்தனர். அந்த பெண், நீ கிளம்பு கார்த்தி, நான் பாத்துக்கிறேன். மீண்டும் மூளையை கசக்கினார் மூர்த்தி. அப்போது அங்கு வந்த முதியோர் இல்ல மேனேஜர், வாங்க லட்சுமி அம்மா, உங்க ரூம் காட்டுறேன் என்று சொல்ல சட்டென்று மூர்த்திக்கு பொறி தட்டியது. லட்சுமியே தான். எப்படி அவளுடைய முகத்தை மறந்தேன்? அவளை கடைசியாக சந்தித்து சரியாக 40 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றது அவர் மனம். இப்படி ஒரு சூழலில் லட்சுமியை சந்திப்பேன் என்று நான் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. என்னை லட்சுமிக்கு நினைவு இருக்குமா? எப்படி மறந்திருப்பார் என்று மனம் அவரை எதிர்கேள்வி கேட்டது. மேனேஜரை தொடர்ந்து தன் புது இருப்பிடம் நோக்கி லட்சுமி நடந்தாள். அவளுடைய அந்த நடை தான் நினைக்கும் லட்சுமிதான் என்பதை மூர்த்திக்கு உறுதி செய்தது. மூர்த்திக்கு அப்பொழுது 25 வயது. தனியார் உயர்நிலை பள்ளி ஒன்றில் 10ஆம் வகுப்பு ஆசிரியராக வேலை செய்து கொண்டிருந்தார். ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவர் மூர்த்தி. அவன் சமையலில் வெங்காயம் சேர்ப்பதாக இருந்தால் கூட நாள் நட்சத்திரம் பார்த்துதான் செய்வார். அந்த அளவிற்கு ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்த குடும்பம் அது. அதே பள்ளியில் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்தாள் லட்சுமி. வேலைக்கு புதிது என்பதால் ஏதாவது சந்தேகம் என்றால் மூர்த்தியிடம் அடிக்கடி கேட்டுக்கொள்வாள். சில நேரங்களில் இருவரும் ஒன்றாக அமர்ந்து தன்னுடைய மாணவர்களை பற்றி பேசிக்கொண்டே மதிய உணவு உண்பார்கள். லட்சுமி பேரழகியாக இல்லாவிட்டாலும் பார்க்க லட்சணமாக இருப்பாள். அளவான உயரம், அதற்கேற்ற உடற்வாகு, நீண்ட சுருள்முடி என ஒருமுறை பார்ப்பவரை மறுமுறை திரும்பி பார்க்க செய்யும் வசீகரம் அவளிடம் இருந்தது. மூர்த்திக்கு லட்சுமியை பிடித்திருந்ததை அவனுடைய சில செயல்கள் உணர்த்தின. அனாவசியமாக நாட்களை கடத்தாமல் அவளிடம் சீக்கிரமே தன் காதலை சொன்னான் மூர்த்தி. எனக்கு உங்களை பிடித்திருக்கிறது, நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டபோது புன்னகை மூலம் சரி என்று பதிலளித்தாள் லட்சுமி. அவர்கள் காதல் கண்ணியமான முறையில் வளர்ந்தது. இருவரும் தங்கள் குடும்பத்தில் சொல்லி முறைப்படி திருமணம் செய்து கொள்வதை தான் விரும்பினர். மூர்த்திக்கு திருமண வயதில் 2 தங்கைகள் இருந்தனர். லட்சுமிக்கு ஒரு அக்காவும் தங்கையும் இருந்தனர். இருவருக்கும் இடையில் ஜாதி வேறு பூதகரமாக இருந்தது. ஜாதி பிரச்சனை குறுக்கே வரும் என்பது தெரிந்தும் அதை எப்படியாவது சமாளித்து விடலாம் என இருவரும் நினைத்தனர். ஆனால் அவர்கள் நினைத்தபடி அந்த பிரச்சனையை அவர்களால் எளிதில் சமாளிக்க முடியவில்லை. இருவர் வீட்டிலும் பெரிய ரகளையே நடந்தது.
மூர்த்தியின் பெற்றோர் அவன் ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்து கொண்டால் தங்கைகளுக்கு திருமணமாகாது என்று பயம் காட்டினர். சகோதரிகளின் திருமணத்திற்கு பின் லட்சுமியை மணந்து கொள்வதாக மூர்த்தி சொல்லியும் அவர்கள் ஏற்கவில்லை. லட்சுமி வீட்டில் அவள் மூர்த்தியை பற்றி இனி நினைத்தாலே குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்டு விடுவதாக பயமுறுத்தினர். இன்றைய காலம் மாதிரி அப்பொழுது பெற்றோர்களை மீறி எதையும் செய்யும் பிராணி இல்லாமல் மூர்த்தியும் லட்சுமியும் தங்கள் காதலை தியாகம் செய்தனர். வேறு ஒரு தனியார் உயர்நிலை பள்ளிக்கு மூர்த்தி சென்று விட்டான். நாட்கள் செல்ல செல்ல கல்யாணம், குழந்தைகள், பொறுப்பு என்று வர எப்போதாவது லட்சுமியை நினைத்துக் கொள்வான். அவன் ஆசிரியராக பணிபுரிந்த 30 ஆண்டுகளில் எத்தனையோ பள்ளிகளில் பணியாற்றினாலும் லட்சுமியை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. விசாரித்த போது லட்சுமி திருமணம் முடிந்து திருநெல்வேலி பக்கம் ஒரு தனியார் உயர்நிலை பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார் என்பது தெரிந்தது. அதன் பிறகு லட்சுமியை முதியோர் இல்லத்தில் தான் சந்தித்தார். இந்த உலகம் இவ்வளவு சின்னதா என்று மூர்த்திக்கு ஆச்சரியமாக இருந்தது. 60 வயதுக்கு மேல் முதியோர் இல்லத்தில் விதி இருவரையும் சந்திக்க வைத்திருக்கிறது என்பதை நினைத்து மூர்த்திக்கு வியப்பாக இருந்தது. லட்சுமி என்னை நினைவில் வைத்திருப்பாளா? ஒருவேளை பார்த்துவிட்டுதான் கவனிக்காதது போல் செல்கிறாளோ என்ற சந்தேகம் அவர் மனதில் ஏற்பட்டது. முதியோர் இல்லத்தில் ஆண்கள் பகுதியும் பெண்கள் பகுதியும் தனித்தனி. உணவருந்தும் நேரம்தான் சந்தித்துக் கொள்ளலாம். அன்று மதியம் உணவிற்கு வந்த லட்சுமியிடம் அவள் வயது ஒத்த 2 பெண்கள் தங்களை அறிமுகம் செய்து கொண்டனர். அவளுடைய மேசை அருகே சென்ற மூர்த்தி, லட்சுமி என்னை தெரிகிறதா என்று வினாவினார். கேள்விக்குறியுடன் அவரை பார்த்த லட்சுமியின் முகம் சில நொடிகளில் பிரகாசமானது. நீங்கள் மூர்த்தி தானே, எப்படி இருக்கிறீர்கள்? அவரை சந்தித்த மகிழ்ச்சி அவள் குரலில் வெளிப்படையாக தெரிந்தது. அதன் பிறகு இருவரும் மாறி மாறி தங்களை விசாரித்துக் கொண்டனர். எனக்கு 2 மகன்கள். மூத்தவன் அமெரிக்காவில் இருக்கிறான். அவன் அமெரிக்கா பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். என்னை இங்கு கொண்டு வந்து விட்டவன் இளையவன். இவனும் காதலித்து வேறு மதத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான் என்று லட்சுமி ஒரு அர்த்தமுள்ள புன்னகையை உதிர்த்தாள். எனக்கும் 2 மகன்கள், இருவருமே காதல் கல்யாணம் தான் என்றார் மூர்த்தி. இந்த காலத்து இளைஞர்களுக்கு வாழ்க்கையில் தங்களுக்கு என்ன தேவை என்பது தெரிந்திருக்கிறது. அவர்கள் மற்றவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை என்றாள் லட்சுமி. பெற்றவர்களுக்கு பயந்தது எல்லாம் நம் காலத்தோடு போய்விட்டது. இப்போது நாம் தாம் அவர்களுக்கு வளைந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது என்றவர், நாம் மீண்டும் சந்திப்போம் என்று எதிர்பார்த்தோமா என்றார் மூர்த்தி. இந்த உலகின் மிகப்பெரிய மர்ம நாவல் மனித வாழ்க்கைதான். அதில் எப்பொழுது என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. இந்த மர்மம் மட்டுமில்லை என்றால் வாழ்க்கை சுவை குன்றி போயிருக்கும் அல்லவா என்றாள் லட்சுமி. மூர்த்திக்கும் லட்சுமிக்கும் முதியோர் இல்லத்தில் பேச நிறைய நேரம் கிடைத்தது. லட்சுமியின் கணவர் அவளுடைய 40 வயதிலேயே மறைந்து விட்டார் என்பதை கேட்டு மூர்த்தி வருந்தினார். லட்சுமி தனி ஒரு பெண்ணாக நின்று 2 ஆண் குழந்தைகளையும் நல்ல நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார். ஆனால் இன்று அந்த பிள்ளைகள் அவளை முதியோர் இல்லத்தில் விட்டு சென்றதை நினைத்த போது அவருக்கு வருத்தமாக இருந்தது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு மூர்த்தியின் மனைவி மறைந்தார். அம்மா இருந்தவரை சுமூகமாக சென்று கொண்டிருந்த குடும்பம் அம்மாவின் மறைவுக்கு பின் அப்பாவை சுமையாக நினைத்து விட்டது. லட்சுமி வருவதற்கு முன் முதியோர் இல்லத்தில் தனிமையை உணர்ந்தார் மூர்த்தி. லட்சுமியின் வருகை அவருடைய தனிமையை போக்கியது. தினமும் காலையில் இருவரும் நடைபயிற்சி மேற்கொள்வார்கள். அப்போது 30 வருடங்களுக்கு முன் அவர்கள் காதலர்களாக வலம் வந்த நாட்கள் நினைவுக்கு வந்தது. இருவரும் ஒன்றாக பள்ளிக்கு சென்றது, எப்போதாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவது எல்லாம் நினைவுக்கு வந்தது.
சில நேரம் லட்சுமி அறையில் இருக்கும் டிவியில் பழைய சினிமா பாடல்களை பார்ப்பார் மூர்த்தி. அதில் வரும் பாடல்கள் அவர்கள் காதலர்களாக இருந்தபோது வெளிவந்த பாடல்களாக இருந்தால் இருவருமே பழைய நினைவுகளில் மூழ்கி விடுவார்கள். லட்சுமிக்கு விடுதிக்கு வந்து 6 மாதங்கள் போனதே தெரியவில்லை. நமக்கு பிடித்தவர்கள் நம்முடன் இருக்கும்போது காலம் ஓடுவதே தெரிவதில்லை இல்லையா? அப்படிதான் இருந்தது இருவருக்கும். ஆனால் இருவர்களுடைய நட்பை அந்த முதியோர் இல்லத்தில் இருப்பவர்கள் அரசல் புரசலாக பேச துவங்கினர். ஒரு நாள் மூர்த்தியை தன்னுடன் அறைக்கு அழைத்தார் முதியோர் இல்ல மேனேஜர். மிஸ்டர் மூர்த்தி, நீங்கள் கண்ணியமான உத்தியோகத்தில் இருந்திருக்கிறீர்கள். உங்கள் மீது இப்படி ஒரு களங்கம் வரலாமா என்று கேட்டார். லட்சுமி என்னுடைய பால்ய சிநேகிதி. அவளுடன் நான் பேசுவதால் மற்றவர்களுக்கு என்ன வந்தது? சிரித்து கொண்டே கேட்டார் மூர்த்தி. மூர்த்தி சார், இந்த முதியோர் இல்லத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. அதை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் லட்சுமி அம்மாவுடன் நெருங்கி பழகுவதை நிறுத்தவில்லை என்றால் உங்களில் யாராவது ஒருவர் இந்த முதியோர் இல்லத்தை விட்டு வெளியில் சென்றாக வேண்டும் என்றார் மேனேஜர். லட்சுமிக்கு இந்த விஷயம் தெரிந்தவுடன் லட்சுமி மிகவும் வருந்தினார். சின்ன வயதில் தான் பிரச்சனை என்றால் வயதான பிறகு கூடவா மூர்த்தியுடன் பேசுவதற்கு தடை என்று நினைக்க லட்சுமிக்கு சிரிப்பு வந்தது. அன்று இரவு முழுவதும் மூர்த்தி யோசித்தார். மறுநாள் காலை லட்சுமியை மொபைலில் அழைத்து, லட்சுமி, சின்ன வயதில் தான் பெற்றோருக்காகவும் குடும்பத்துக்காகவும் தியாகம் செய்தோம். இப்போது நாம் நமக்காக வாழலாம் என்று கேட்டார். லட்சுமிக்கு ஒன்னும் புரியவில்லை. என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்கன்னு விளங்கல. நாம் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? இந்த கடைசி காலத்தில் நாம் ஏன் ஒருவர் மற்றொருவருக்கு நல்ல துணையாக இருக்கக்கூடாது என்று கேட்டார். லட்சுமி யோசித்தாள். சிறிது நேரம் யோசித்தவள், நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் மூர்த்தி. முதலில் பெற்றோர்களுக்காக வாழ்ந்தோம். இனிமேல் உள்ள கொஞ்ச நாட்களை நாம் நமக்காக வாழ்வோம் என்றார். எனக்கு இதுவரை ஒரு போன் கூட செய்து விசாரிக்காத என் மகனிடம் திருமணத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. நீ என்று கேட்ட மூர்த்தி, என் மகன்கள் என்னை உதறி ரொம்ப காலமாகிவிட்டது. இனி அவர்களுக்கு என்னை பற்றி கவலை இல்லை என்றார் லட்சுமி. கல்யாணத்தை பதிவு செய்த அதிகாரி, என்னுடைய இத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் செய்து கொள்ளும் சிறு வயது நிறைய பார்த்திருக்கிறேன். முதன்முறையாக இப்போதுதான் திருமணத்தின் முழு அர்த்தம் புரிந்து துணைக்காக திருமணம் செய்து கொள்பவரை பார்க்கிறேன். உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றபோது மூர்த்தியும் லட்சுமியும் சிரித்தனர்.